வருங்கால அரசு அலுவலர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்களோட AFIRA STUDIES TNPSC. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்து மத நூல்களில் ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், வேதம் பற்றி பார்த்துருக்கோம், சாத்திரம் பற்றி பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இதிகாசமும் புராணம் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இதிகாசம் அப்படின்றது என்னப்பா குறிக்குது அப்படின்னா ஐதீகத்தை வந்து நிரூபணம் செய்யும் வரலாறு அப்படின்றத தான் இந்த இதிகாசம் அப்படின்ற வார்த்தை வந்து குறிக்குது. இதுக்குள்ள என்ன இருக்குது அப்படின்னா வேத உபநிடதங்களோட உட்பொருளை வந்து எந்த மாதிரி நமக்கு புரியணும் அப்படின்றதுக்காண்டி சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு கதையோட வடிவில் சொல்லியிருக்காங்க. இந்த இதிகாசம்ல நம்மளோட இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய மிக பெரும் இதிகாசங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஹிந்து மதத்துக்கு அப்படின்னா அது ராமாயணமும் மகாபாரதமும் தான். அப்படியான இந்த ராமாயணத்தை பற்றி பார்க்குறோம். ராமாயணத்தை யார் இயற்றினாங்க அப்படின்னு நமக்கு தெரியும், வால்மீகி தான் இயற்றினாங்க. இந்த ராமாயணத்தில் என்னென்னலாம் நமக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா ஒரு அரசன் எப்படி நீதி வழங்குனாங்க, சத்திய பரிபாலனம் என்ன, ஒரு புத்திரரோட கடமை என்ன, பெரியோரை எப்படிலாம் வழிபட்டாங்க, கற்பு நெறியோட மேன்மைகள் என்ன அப்படின்னு சீதா பிராட்டி மூலமாக நம்ம அறிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி தான் இப்போ பாரதம் பற்றி சொல்லணும் அப்படின்னா பாரதத்தை யார் இயற்றினாங்க அப்படின்னா வியாச முனிவர் தான் இயற்றியிருக்காங்க. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம் வேதங்களில் 4 இருக்குது அப்படின்னா ரிக், யஜூர், சாம, அதர்வனம். அந்த 4 வகுத்து கொடுத்தது யாரு அப்படின்னா இந்த வியாசர் தான் நமக்கு வகுத்து கொடுத்துருக்காங்க. இவரே என்ன சொல்றாரு அப்படின்னா ஐந்தாவதா ஒரு வேதம் இருக்கு அப்படின்னா அது பாரதம் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல சொல்லாதது அப்படின்றது எதுவுமே கிடையாது, இதுல இல்லை அப்படின்றது வேற எங்கேயுமே சொல்லலை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஞான நூல்களில் சிறந்ததான பகவத்கீதையும் எதுக்குள்ள அடக்கம் அப்படின்னா அது நம்மளோட பாரதத்துக்குள்ள அடக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ராமாயணமும் சரி மகாபாரதமும் சரி நமக்கு என்ன சொல்லுது அப்படின்னா தர்ம அதர்ம போராட்டத்தில் எதுதான் வெல்லும் அப்படின்னா இறுதியில் தர்மம் தான் வெல்லும் அப்படின்னு சொன்னது தான் இந்த ரெண்டு இதிகாசங்களோட பொதுவான இயல்பாக காணப்படுது. அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது ஹிந்து மத நூல்களில் புராணங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். புராணம் அப்படின்னா அது எதை குறிக்குது அப்படின்னா பழைய வரலாறுகளை குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம். இந்த புராணங்களை நமக்கு கொடுத்தவங்க யாரு அப்படின்னா வேத வியாசர் அப்படின்றவர் தான் நமக்கு இதை கொடுத்துருக்காங்க. அப்போ வியாசர் என்ன பண்ணியிருக்காங்க, நமக்கு வேதம் 4ன்னு சொல்லியிருக்காங்க. ஐந்தாவது வேதமாக நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பாரதத்தை பற்றி சொல்கிறாங்க. இந்த வேத வியாசர் தான் நமக்கு புராணங்களையும் கொடுத்துருக்காரு. அப்போ இதை உலகிற்கு இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உதவுனங்க யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா அதை சூத புராணிகர். ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், அதாவது உலகத்துக்கு எடுத்து உரைத்தவங்க யாரு அப்படின்னா சூத புராணிகர். இதை வகுத்து கொடுத்தது, புராணத்தை வகுத்து கொடுத்தது யாரு அப்படின்னா அது வேத வியாசர் தான். அப்போ புராணங்கள் மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 18 புராணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த 18 புராணங்களை மொத்தம் 5 வகையாக நம்ம பிரிக்கிறோம். ஒன்று பிரம்மனுக்குரிய புராணங்களாக இருக்குது, இன்னொன்று அக்னி தேவருக்குரிய புராணங்களாக இருக்குது, சூரியனுக்குரிய புராணம், சிவபுராணம் என்ன சொல்லுது, விஷ்ணு புராணம் என்ன சொல்லுது, அந்தந்த புராணங்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறோம். அப்போ பிரம்மன்னா என்ன, பிரம்மனோட வேலை என்ன? நம்மளை படைக்கிறது தான். நம்மளை வந்து பொம்மை மாதிரி செய்கிறாரு இல்லையா? அதனால என்ன சொல்கிறோம் அப்படின்னா பதுமைன்னு நம்மளை ஞாபகம் வச்சுப்போம். அப்போ பிரம்ம புராணம் அப்படின்னா அது பிரம்மமும் பதுமமும் யாரை பற்றினது அப்படின்னா அது பிரம்மனை பற்றினது தான். அக்னி அப்படின்றத இந்த புராணத்தை நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? இங்கே அக்னின்னு முடியுது, இங்கே ஆக்னேய புராணம் அப்படின்னு சொல்லி தான் அது ஆரம்பிக்குது. சூரியனோட புராணம் என்ன அப்படின்னா பிரம்ம கைவர்த்தம். அதாவது பிரம்மனே போய் நெருப்பில் கை வச்சாலும் என்னதான் அவருக்கும் கஷ்டமாக தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சுட்டு சூரியன் அப்படின்னா பிரம்ம கைவர்த்த புராணம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து இருக்கக்கூடியது சிவபுராணம். சிவபுராணத்தில் என்னென்ன மாதிரி புராணங்கள் இருக்குது அப்படின்னா சைவ புராணம் இருக்குது, பவிஷ்யம், லிங்கம், மார்க்கண்டேயம், ஸ்காந்தம், வராகம், வாமனம், மச்சம், கூர்மம், பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புராணங்கள் எதை குறிக்குது? இந்த 10 புராணங்களும் எதை பற்றி பேசுது அப்படின்னா சிவபுராணம், சிவனை பற்றி குறிப்பிடக்கூடிய புராணங்கள் தான் இந்த சிவபுராணங்கள்னு சொல்கிறோம். என்னென்ன இருக்குது? சைவம், பவிஷ்யம், லிங்கம், மார்க்கண்டேயம், ஸ்காந்தம், வராகம், வாமனம், மச்சம், கூர்மம், பிரம்மாண்டம். அடுத்து இருக்கக்கூடியது விஷ்ணு புராணங்கள். விஷ்ணு புராணங்கள் பற்றி பார்க்கணும் அப்படின்னா விஷ்ணு புராணங்களில் மொத்தம் 4 தான் இருக்குது. என்னென்ன அப்படின்னா காருடம், நாரதீயம், வைஷ்ணவம், பாகவதம் அப்படின்னு சொல்லிட்டு விஷ்ணு புராணம் 4 தான், சிவபுராணம் 10. அப்போ வேதத்தில் என்னதான் முக்கியமாக சொல்லியிருக்காங்க அப்படின்னா சத்தியம் பத அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா உண்மையை எப்பயுமே பேசணும் அப்படின்னு தான் வேதங்கள் வந்து எப்பயுமே முன்னிறுத்துது. தர்மம் சர அப்படின்றத தர்மத்தை வந்து எப்பயுமே செஞ்சுட்டே இருக்கணும் அப்படின்றது தான் இந்த தர்மம் சர அப்படின்ற வார்த்தையோட அர்த்தம். அப்போ வேத கட்டளைகளை எதன் மூலமாக சொல்கிறாங்க அப்படின்னா புராணங்கள் மூலமாக தான் நமக்கு குறிப்பிடுறாங்க. அதாவது புராணங்களை கற்றோரும் மற்றோரும் நன்கு அறிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால தான் இந்த புராணங்கள் எல்லாமே நமக்கு எந்த வடிவில் இருக்குது அப்படின்னா சுவையான நீதிக்கதைகள் வடிவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம். Thank you.